Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நகைக்கடன் தள்ளுபடி, அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முன்னிட்டு வெற்றி பெற்று வரவங்க இந்த நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், சுய உதவி குழு கடன், பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கிடையே அதிக எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா அதிகப்படியான சந்தேகங்கள் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ வெற்றி பெற்று வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஜிஓ பாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் வச்சா தள்ளுபடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச்சில் வச்சுட்டோம், இனிமே வந்து பார்த்தீங்கன்னா வைக்க போகிறோம், ஸோ இப்போ இந்த ஜூன் மாதம் வைக்கலாமா இல்லை ஆகஸ்ட்டில் செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகள் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்துகிற வகையில் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட வந்திருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்ம முன்னாடியே இது பற்றின தகவலை ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திட்டு வந்துகிட்டு இருக்கோம். கடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு உதவியாக இருக்கணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையில தான் இந்த கடந்த சட்டமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன், பயிர்க்கடன், கல்வி கடன், சுய உதவி குழு கடன் தள்ளுபடி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ முன்னாடி கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வங்கிகளுக்கும் அந்த நகைக்கடன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க. இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கேலேருந்து வெற்றி பெற்று வந்ததுக்கு அப்புறம் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணங்களால அனைத்து வங்கிகள்லையும் தள்ளுபடி பண்ணாம கூட்டுறவு வங்கிகளில் வச்ச நகைக்கடன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க. ஸோ அது கிராம கூட்டுறவு வங்கியா இருந்தாலும் சரி, நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கியா இருந்தாலும் சரி, ஸோ அனைத்து கூட்டுறவு வங்கிகள்லையும் இந்த தள்ளுபடிங்கிறது இந்த நகைக்கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. கல்வி கடனாக இருக்கட்டும், சுய உதவி குழு கடனாக இருக்கட்டும், நகைக்கடனாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முன்னிட்டு இந்த தள்ளுபடி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதிக பேர் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கடன், நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடிக்கான அறிவிப்புகள் வரத்துக்கு நிறைய விதமான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ எந்த மாதத்தில் வச்சா தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ இந்த ஆர்பிஐயுடைய இப்போ புது விதிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடையாது. ஸோ திரும்ப பெற்றுட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்போ வச்சாலும் சரி நீங்கள் ரினியூவல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வச்சுக்கலாம். அப்படி இருக்கிற வகையில் ஸோ அவங்க ஜிஓ பாஸ் பண்ணி எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த நகைக்கடன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி ஆகும். அது வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் வைக்கலாம். நீங்கள் ஜனவரியில் வச்சிருக்கலாம், பிப்ரவரியில் வச்சிருக்கலாம். ஸோ இல்லைன்னா இந்த மாதம் நீங்கள் வச்சாலும் சரி, இதுக்கப்புறம் வரக்கூடிய மாதங்களில் வச்சாலும் உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்ல போகணும்னா மூணு சவரன் வரை கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் வச்சீங்கன்னா தள்ளுபடி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் இந்த தேர்தல் அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களும் தெரியப்படுத்துவாங்க. ஸோ அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வைக்கிறது, என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முடிவெடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு ஒரு வியூகமாக வந்து பார்க்க போகணும்னா மூணு சவரன் வரையும் இதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வச்சாலும் சரி நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம சேனல் கமெண்ட்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களுக்கு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்றேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல வேற ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோல வந்து பார்க்குறேன்.